வணக்கம். நம்ம ஏற்கனவே ஜனாபாய் சின்ன பொண்ணாக இருக்கும்போது எப்படியெல்லாம் வேலை கற்றுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். சின்ன பொண்ணாக இருக்கும்போதே அவங்க வரட்டி தட்டுறது, சந்திரபாகாலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வர்றது, அதே மாதிரி திருக்கையில் கோதுமை அரைக்கிறது, மாவு பிசைஞ்சு ரொட்டி தட்டுறது, இந்த மாதிரி எல்லா வேலைகளும் அவங்களுக்கு சொல்லித்தரப்படுது. அப்படியே மெது மெதுவாக அவங்க கற்றுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் எல்லா வேலைகளிலையும் அவங்களோட சிந்தனை பகவானை பற்றி மட்டும்தான் இருக்குது. அது வேலை நடந்துட்டு இருந்தாலும் பகவான் மேலே எப்போதும் ஒரு நினைவு இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா அவங்க அந்த ஜனாபாய்க்குன்னே தனியாக ஒரு குடிசை கொடுத்துருப்பாங்க சின்னதாக. அந்த குடிசைக்குள்ளே ஜனாபாய் இருப்பாங்க. அந்த குடிசையிலேருந்து கேட்டாலே நாமதேவர் வீட்டில் எப்போவும் பஜனை ஓடிட்டே இருக்கும். நாமதேவர் பாடிட்டே இருப்பார். அதை கேட்டு கேட்டு வளர்ந்தவங்க தான் ஜனாபாய். அதனால் எப்போதும் அவங்கக்கிட்ட நாமம், அவருடைய நாமம், பாண்டுரங்கனுடைய நாமம் ஒழிச்சிட்டே இருக்கும். இப்படி அவங்க வேலை செஞ்சிட்ருக்கும்போது ஒரு நாள் இந்த குடம் ஜனாபாயோட உயரத்துக்கு பாதி இருக்கும். அந்த பாதி குடத்தில் ஒரு கால்வாசி குடம் நனைஞ்சாலே தூக்க முடியாது, அந்த மாதிரி இருக்கும். சந்திரபாகாலேருந்து தூக்கிட்டு வரணும். அப்போது தூக்க முடியாமல் தூக்கிட்டு வரும். அப்போது ஒரு குழந்தை ஜனாபாய் மாதிரியே ஒரு குழந்தை பக்கத்தில் வருது. ரெட்டை ஜடை பின்னல் போட்டு, பட்டு பீதாம்பரம் பாவாடை சட்டை போட்டுட்டு, மை கண்ணிலெல்லாம் போட்டுட்டு, புல்லாக்கெல்லாம் போட்டு, கருப்பாக நல்ல ஒரு லட்சணமாக பார்க்கறதுக்கே ரொம்ப பார்க்கும்படியாகவே இருக்கிற மாதிரி ஒரு பொண்ணு ஜனி ஜனி, நான் வேணால் உனக்கு அதை தூக்கி தரட்டுமா அப்படின்னு கேட்குது. இல்லை இல்லை, பாட்டி பார்த்தா திட்டுவா அப்படின்னு ஜனாபாய் சொல்கிறாங்க. இல்லை இல்லை, நான் அந்த கதவு கிட்ட வரைக்கும் கொண்டு வந்து வச்சுட்டு நான் போயிடுறேன், நீ வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போயிரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன வேலைகளையும் அந்த பொண்ணு ஜனாபாய்க்கு உதவி பண்ணுவாங்க.
யாருக்கும் தெரியாது இது. ரெண்டு பேரும் திருட்டுத்தனமாக வந்து இந்த வேலைகளில் பங்கு செஞ்சு வேலை செஞ்சிட்ருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு வேலை நடந்துகிட்ருக்கும். இது வந்து ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும் தெரியும். யாருக்கு அப்படின்னு பார்த்தா நாமதேவருக்கு மட்டும் தெரியும். நாமதேவர் வந்து அதை போட்டு உடைக்க மாட்டார். அது யாருன்னு நாமதேவருக்கு தெரியும். அது பாண்டுரங்கன் தான் அந்த மாதிரி வரான் அப்படின்றதும் தெரியும். ஜனா வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறத அவர் கவனிச்சுட்டே இருக்கார். இந்த மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து எல்லா வேலைகளும் பண்ணுறது. ஜனாவோட குடிசையில் இருந்துக்கிட்டு மாவு திருக்கையில் மாவு திரித்து தரது, வரட்டி தட்டுறது, சாணி வந்து தட்டி தட்டி ஜனாவுக்கு வந்து உதவி பண்ணுறது. பகவான் வந்து இந்த வேலைகளெல்லாம் செய்திருக்கார். இந்த வேலைகளெல்லாம் வந்து அபங்கத்தில் அவர் செய்தார் அப்படிங்கிறதே வந்து பாடியிருக்கிறாங்க. அவங்களுடைய ஆட்டோபயோகிராஃபி, அதாவது அவங்களுடைய வாழ்க்கை சரித்திரம் வந்து அந்த அபங்கத்து மூலமாக தான் தெரிய வருது. அதில் பகவான் வந்து இந்த வேலைகளை எல்லாம் செய்தார் அப்படின்னே தெரிய வருது. நினச்சி கூட பார்க்க முடியல. பாண்டுரங்கன் வந்து வரட்டி தட்டுறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு அப்போது வந்து அந்த ஜனி வந்து கேட்குறாங்க, என்ன அப்படின்னா, இவ்வளோ அழகாக இருக்க நீ, உன்னோட பேர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நீ கூட தான் நல்லா இருக்க, நான் எங்கே நல்லா இருக்கேன், நான் இந்த மாதிரி கந்தலான ஆடை அணிவிச்சிருக்கேன், அழுக்காக இருக்கேன் அப்படின்னு ஜனா சொல்கிறாங்க. அதுக்கு அந்த பொண்ணு சொல்லுது, இல்லை இல்லை நீயும் அழகாக இருக்க அப்படின்னு சொல்லுது. அப்போ நான் உன்னை என்னன்னு சொல்லி கூப்பிட அப்படின்னு ஜனாபாய் கேட்குறாங்க. எனக்கு நிறைய பேர் இருக்குது, நீ வேணால் ரெங்கம்மா அல்லது கிருஷ்ணம்மான்னு கூப்பிடு, எல்லாரும் அப்படி தான் கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வச்சு நாமதேவர் ஒரு பாட்டு பாடுறாரு. ரெங்கம்மா மாஜி கிருஷ்ணம்மா அப்படின்னு ரொம்ப புகழ்பெற்ற அந்த பாட்டு. அந்த பாட்டு வந்து ரெங்கம்மா மாஜி கிருஷ்ணம்மா ஓ ரெங்கம்மா மாஜி கிருஷ்ணம்மா அப்படிங்கிற அந்த பாட்டு வந்து நாமதேவரோட பாட்டு. அது இன்றைக்கும் வந்து அந்த விட்டலன் கோயிலில் ரொம்ப பிரசித்தம் அந்த பாட்டு. அந்த பாட்டை வந்து பாடி சந்தோஷப்படுறார் நாமதேவர். பகவான் வந்து இவ்வளோ ஒரு பெண் குழந்தையாக வந்து ஜனாவுக்கு வந்து உதவி பண்ணுறாரு அப்படிங்கிட்டு பாடுறாரு. இந்த விஷயத்த உங்களால் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். நன்றி.